பொய் வாக்குறுதிகளை வழங்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். நான் உண்மையிலேயுமே ஒரு கிரவுண்ட் ஒன்று இனம் காண்டிருக்கிறேன் மல்வான ஹின்னையில. காலப்போக்கில் இந்த கட்சியோடு இணைய வரும் ஒவ்வொருத்தரும்.
SarvajanaBalaya Dilip Jayaweera அவருடைய கட்சியாக தற்போது இலங்கையில் பரவலாக பேசப்பட்டு வரும் ஒரு கட்சி தான் SarvajanaBalaya. பல கட்சிகள் கடந்த காலங்களில் இவருடைய ஆதரவை பல வருடங்கள் முயற்சி செய்தன. ஆனாலும் அது கைகூடவில்லை. கடந்த 6 மாதத்துக்குள் நாடு பூராகவும் பிரசித்தியாகிவிட்டார். அக்குரணை பிரதேசத்தில் முதன்மை வேட்பாளராக இன்று களமிறங்கியிருக்கும் சனா என்று அழைக்கப்படும் MNM Hardware Razeen அவர்கள்
19 வயசுல பிஸ்னஸ்க்கு இறங்கியாச்சு.
சிறு வயதிலேயே பிசினஸ்ல இறங்கின ஒரு துடிச்சனால ஒரு ஆளுமையான ஒரு ஆள்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் கட்டி கொண்டிருக்கிறோம்.
அது அக்குரணையில் மாத்திரமா?
கட்டுக்கோசத்தை அணிவத்த ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டி நிற்கிறோம். அது Amana bank manager Colombo head office. Kurugoda school 2 மாடி கட்டணம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். மல்வான ஹின்னையில் குருகொடை கசாவத்தை.
உண்மையிலே உங்களுடைய கட்சியும் கூட இந்த பிசினஸ் செய்கிறவர்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்கின்றது.
அதால தான் நான் இறங்க காரணம். நான் இல்லை, ரொசான் ரணசிங்க அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சன்னிதாயக அப்படின்னு மாவட்ட அமைப்பாளர் பதவியை தாரம் செலுத்து.
இவர்களோடு இணைப்பில் இருக்கிறீர்கள்.
8 வருஷத்துக்கு மேல இவரோட இணைப்புல ஃப்ரெண்டா இருக்கிறோம்.
இருக்கிறீர்கள்.
அடுத்து பாதைகள் சீரமைக்கப்பட்டது.
ம் ம்
கொனகலகல புது பஸ்ஸை போட்டு கொடுத்தது அமுனுகாம.
ம் ம்
மல்கம்தனி பஸ்ஸையும் அவர் தான் வந்து போட்டு கொடுத்தாரு. நான் கேட்கறதெல்லாம் உண்மையிலேயுமே செஞ்சு தந்தார்கள்.
ம் எங்களுடைய அக்குரணைகள் அடிப்படை தேவைகள் அதிகமாக செய்யப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆம், அது உண்மையா 100க்கு 100 உண்மை. என்ன கேட்டால் கூடுதலா பாருங்க, அக்குரணை பிளாக் இல்லாம ஆக்கணும். சுத்தம் இல்லை. பஸ் ஓல்ட்டு வந்து 13 14 பஸ் ஓல்ட்டு வைக்குது.
பஸ் இருக்குது.
அதில் 2 3 தான் ஈக்குது.
தற்போதைய இளைஞர்கள் அதிக அளவு அக்குரணையில் அரசியலுக்கு இறங்கி இருக்கிறார்கள்.
ஆ
அந்த வரிசையில் நீங்களும் ஒரு இளைஞராக அதில் இறங்கி இருப்ப எவ்வாறு நீங்கள் இந்த இளைஞர்கள் மத்தியில் என்னென்ன விடயங்கள் வேலை திட்டங்கள் செய்திருக்கிறீர்கள்?
ஆ ஆ பிரில்லியன்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சபாபதி அக்குரணை. நான் உண்மையிலேயுமே ஒரு கிரவுண்ட் ஒன்று இனம் காண்டிருக்கிறேன் மல்வான ஹின்னையில. 2 ஏக்கர் காணி, தரை காணி. அதை நாங்கள் எடுத்து கிரவுண்டை எடுத்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் 5 பேஜஸ் 10 பேஜஸ் 20 பேஜஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு எழுதி நாங்கள் அதை முன்னெடுத்து செல்லணும். இல்லை இல்லை முழு அக்குரணைக்கும் ஒரு கிரவுண்ட்
அதாவது நீங்கள் தற்போது ஓட் கேட்கக்கூடிய அந்த பகுதியில் மாத்திரமில்லை, அந்த பகுதிக்கு மாத்திரமில்லை, அனைத்து அக்குரணைக்கும் என்று சொல்லி ஒரு கிரவுண்டை பொதுவாக உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள்.
எல்லாரும். ஆனால் பொதுவாக இதுவரையும் ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா மட்டுக்கு இந்த அக்குரணையில் உள்ள சல்லி வெளியே போகுது. அதுக்கு 30,000 ரூபா ஒரு நாளைக்கு சார்ஜ். மாத்தளை போய்த்தா 20,000 ரூபா. அப்படி 40,000 ரூபா 50,000 ரூபா. டேஃப் எடுத்தால் 50 60,000 ரூபாய்க்கு மீக்குது. சல்லி கட்டுற 6,000 ரூபா 7,000 ரூபா 8,000 ரூபா சல்லி கட்டி தான் போற. அப்ப சல்லி கட்டாதாக்களுக்கு இது சான்ஸ் கிடைக்காது. அப்போ அதை நிவர்த்தி செய்யறதுக்கு தான் நாங்கள் கிரவுண்ட் ஒன்று கட்டாயம் அக்குரணைக்கு எடுத்தாகணும். கிரவுண்ட் ஒன்று அக்குரணைக்கு கட்டாயம் தேவை.
அதுக்கான ஒரு இடவசதிகளை நீங்கள் உத்தேசித்திருக்கிறீர்களா?
உத்தேசித்து இருக்கின்றேன். மல்வான ஹின்னையில பேரகஹமுதுன என்ற இடத்தில் பகுதியில் இருக்குது.
ஒரு பகுதியில் இருக்கிறது.
அதை நான் இப்போ எத்தனையோ பேர்கிட்ட சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் எலெக்ஷன் கழிஞ்சு நான் வெத்தினோ தோத்தோ இன்ஷா அல்லாஹ் அதை நான் எப்படியும் அதை செய்யறதுக்குள்ள முயற்சியை எடுப்பேன்.
உண்மையிலேயே இது வந்து ஒரு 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 போற்றப்பட வேண்டிய ஒரு செயல் தான். என்னென்றால் இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமானவர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். அக்குறணையில் சொல்வது போன்று ஒரு சிறந்த ஒரு கிரவுண்ட் ஃப்ரீயாக விளையாடுவதற்கு கிடைக்குமாக இருந்தால் அது ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு செயல். நீங்கள் சொல்வது, அதாவது நீங்கள் இந்த கட்சியில் போட்டியிட்டு வெற்றியிட்டாலும் இதை செய்வீர்கள், தோல்வி அடைந்தாலும் செய்வீர்கள், இல்லையா? ஓகே. இருந்தாலும் மல்வானை என்பது அக்குறணையில் ஒரு முன்மாதிரியான ஒரு கிராமம். என்ன என்றால் அது வந்து ஒரு சிறந்த ஒரு அழகான ஒரு தோற்றம் அளிக்கக்கூடிய அளவுக்கு சிறந்த அமைப்பில் அந்த மல்வானையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அது உண்மையிலே அனைவராலும் போற்றப்பட வேண்டிய ஒரு செய்திதான். இதற்கு உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ஃபண்ட் ஃபண்ட் ரைஸ் பண்றாங்க.
ரைஸ் பண்ணாங்க.
அந்த டீம்ல வந்து நானும் இருக்கிறேன்.
தலைவராக
தலைவராக செயற்பட்ட இப்ப இருக்கிற ஃபைஸ் மௌலவி. ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று உருவாக்கி நடந்து கொண்டு போய்த்தீங்க, ஏகே குட் லைன் சொல்லிட்டு. அதுல நான் தான் உபசபாபதி.
இது ஒரு புதிய ஒரு கட்சியாக இருப்பதனால் இந்த கட்சியை பற்றி ஒரு அறிமுகம் உண்டு. அதாவது இந்த கட்சியுடைய கொள்கைகள் என்ன, என்னென்ன வேலை திட்டங்களாம் செய்யலாம் பொதுவாக?
இந்த கட்சியை பொறுத்தளவில் இந்த கட்சி 6 மாசத்துக்கு உள்ளால இலங்கை பூரா எல்லா பிரதேசங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிக்குது. இந்த அத்தோடு இந்த விவசாய கத்துவன் சொல்றது வந்து பிஸ்னஸ், வியாபாரம், வியாபாரத்துக்கு ஊக்குவிக்கிறது. அப்ப எங்களுக்கு கடன் வசதிகள் அப்படின்னு சொன்னால் வட்டி இல்லாத கடன் வசதிகள். சர்வஜன பலய தோத்தாலும் சர்வஜன சபாவை அது நடந்து கொண்டுதான் இருக்கும்.
திலீப் ஜெயவீர் அவர்கள் பல மேடைகளில் பேசக்கூடிய ஒன்றுதான், சுய தொழில்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
இந்த பிசினஸ்ல தான் நாங்களும் கூட முன்னேறி பிசினஸ் இப்ப அக்குறணையை எடுத்துக்கொண்டா 100க்கு 99% பிசினஸ் தான். காலப்போக்குல இந்த கட்சியோட இணைய வரும் ஒவ்வொருத்தரும்.
அதாவது சுய தொழில் எந்த அளவுக்கு அது தாக்கம் செலுத்தும் மக்கள் மத்தியில்?
கணவன் இழந்த பெண்கள் கூடுதலாக இருக்கிறாங்க. ஒரு சுய தொழில் ஒன்று செய்யறதுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று வழங்கப்படும். பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்ளையிலும்.
அதே மாதிரி விவசாயத்துறைக்கும் அது ஊக்குவிக்கிறார்கள் நினைக்கிறேன்.
இது விவசாயத்தை செஞ்சு பிசினஸையும் பண்ணி கூடுதலான லாபத்தையும் ஈட்டியது.
உண்மையிலேயே தான் இந்த கட்சியுடைய கொள்கை உண்மையில் வரவேற்கத்தக்க ஒன்றுதான். அதாவது நீங்கள் பார்க்கலாம், அதிகமான பெண்கள் இன்றைக்கு வீடுகளில் அவர்கள் படித்திருந்தாலும் ஏதாவது ஒரு திறமைகள் இருந்தாலும் அவர்களால் ஒரு சுய தொழிலை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருப்பார்கள்.
சுய தொழிலுக்கு 100க்கு 100 ஹெல்ப் பண்றது. வட்டி
100க்கு 100% வட்டி இல்லா கடன் கொடுக்கிறீர்கள்.
ஓ, அது எங்களோட பிசினஸுக்கு பொருந்தும். அது
உண்மையிலே பல கொள்கைகளை உள்ளடக்கி கொண்டு ஒரு இளைஞர்களுக்கென்று பல வேலைகளை உத்தேசித்தும் இருக்கு. தத்தமது தனிப்பட்ட குறைகள், தனிப்பட்ட தேவைகளை இந்த கட்சி மூலமாக செய்து கொள்வதற்கு மிகவும் துணையாக இருக்க முடியும், இருக்கும். என்னென்ன அதே போல புதிய உறுப்பினர்களாக வந்து இன்று களமிறங்கி இருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து ஒரு புதிய ஒரு நகரத்தை, புதிய ஒரு நாட்டை கட்டியெழுப்பதற்காக
பொய் வாக்குறுதிகளை வழங்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ்.
மே 6ஆம் தேதி அவர்களுக்காக உங்களுடைய வாக்குகளை இட்டு வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றோம். வஸ்ஸலாம்.